அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் விபூதி இருந்தால் போதும், அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சமாக விபூதி எடுத்து ஓம் ஆறுமுகனே நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஆறு முறை சொல்லிட்டு இந்த விபூதியை அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டுட்டு நீங்கள் உங்கள் பூச்சறையில் தினமும் வைக்கிறீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுடைய இல்லத்திற்கு அவர் ஓடோடி வருவார். இந்த இரண்டே இரண்டு பொருள் தான் நமக்கு, தண்ணீரும் விபூதி மட்டும்தான் நமக்கு தேவை. ஒரு பிஞ்ச் அளவு விபூதி எடுத்தால் போதும். அதாவது கொஞ்சம் போல ஒரு சிட்டிகை அளவு வச்சுக்கோங்கமே, கொஞ்சமாக நீங்கள் எடுத்து அந்த உங்கள் கையில் வைத்து ஓம் ஆறுமுகனே நமக சொல்லிட்டு அந்த விபூதியை எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செய்து விட்டு தூங்குங்க. உங்களுக்கு எந்த கெட்ட கனவும் வராது. முருகன் உங்கள் கனவுல காட்சி கொடுப்பார். மிக சக்தி வாய்ந்த இந்த வழிபாடை செய்து பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு அதிகமாக கெட்ட கனவு வருது அப்படின்னா உங்களுடைய பெட்ரூமில் கூட இந்த தண்ணீரை நீங்கள் வைக்கலாம். ஒரு செல்ஃபில் கூட நீங்கள் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு, நீங்கள் செய்து பாருங்கள். இது எத்தனை நாட்களுக்கு நம்ம செய்யலாம் அப்படின்னா ஆறு நாட்கள், ஒன்பது நாட்கள், பதினோரு நாட்கள் இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் செய்து பாருங்கள். தொடர்ந்து செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். முருகனுடைய நாமங்கள் சொல்லணும், அப்படி இல்லைன்னா முருகனுடைய மந்திரங்கள் சொல்லணும். காயத்ரி மந்திரம் கூட நம்ம சொல்லலாம். காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு இந்த விபூதி எடுத்து அந்த தண்ணீரில் போடணும். இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தண்ணீரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மறுநாள் காலையில், இப்போ நீங்கள் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு காலையில் எழுந்து அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து செடியில், துளசி செடியிலையோ அல்லது கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். நீங்கள் காலையிலையும் மாற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாலை நேரம் தான் உங்களுக்கு வந்து பூஜை செய்து பழக்கம் இருக்குது அப்படின்னு மாலை நேரம் நீங்கள் வந்து பூஜை அறையிலேருந்து அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வந்து துளசி செடியிலையோ அல்லது கால்படாத இடத்துலையோ விட்டுட்டு நீங்கள் இந்த தண்ணீரை வந்து மறுபடியும் புதிய நீர் எடுத்து டேப் வாட்டர்லையோ அல்லது நீங்கள் சுத்தமான தண்ணீரோ நீங்கள் பிடிச்சி மறுபடியும் இந்த விபூதி எடுத்து முருகனுடைய நாமங்கள் சொல்லிட்டு அந்த விபூதியை தண்ணீரில் போடணும். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து ஆறு நாள் ஒன்பது நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் நடக்கும், நீங்கள் நினச்சது நடக்கும். முருகன் உங்கள் கூடவே இருப்பார், உங்கள் இல்லத்திலே இருப்பார். இந்த இரண்டு பொருள் தான், ஆனால் ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனை கூட சரியாக போயிடும். செய்து பாருங்கள். தினமும் இரவு நீங்கள் செய்யலாம். அதுதான் ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.